வெற்றிகரமான சத்தியம். மீதமான சபையும் அதன் ஊழியமும். ஜூன் 15. நேரில் கண்ட சாட்சி. இயேசுவை பற்றின சாட்சி தீர்க்க தரிசனத்தின் ஆவியாய் இருக்கிறது. வெளிப்படுத்தல் 19:10. நீதிமன்றத்தில் நேரில் கண்ட சாட்சி என்பவர் விசாரணையில் உள்ள ஒரு சம்பவத்தை நேரடியாக பார்த்த நபராவார். உண்மையில் என்ன நடந்தது என்பதை விளக்குவதற்கு அவர் முக்கிய சாட்சியாக இருக்கிறார். உறுதிமொழியின் கீழ் தெரிவிக்கிற சாட்சியானது அவர் உண்மை மட்டுமே பேசுவதற்கான அத்தாட்சி. அதை பேச்சாகவோ எழுத்தாகவோ தெரிவிக்கலாம். வெளிப்படுத்தல் புத்தகம் சுவாரஸ்யமாக தொடங்குகிறது. யோவான் சொல்வது நம்ப தகுந்தது என்பதற்கு அத்தாட்சியாக இருக்கிறது. இது இயேசு கிறிஸ்துவின் வெளிப்பாடு. விரைவில் நிகழவிருக்கும் சம்பவங்கள் என்ன என்பதை தமது ஊழியர்களுக்கு காண்பிக்கிறதற்காக இறைவன் இந்த வெளிப்பாட்டை இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுத்தார். வெளிப்படுத்தல் 1:1. இயேசுவிடமிருந்து வந்த இந்த வெளிப்பாட்டை யோவான் கண்டார். இவர் தம்முடைய தூதனை அனுப்பி தம்முடைய ஊழியக்காரனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தினார். யோவான் தேவனுடைய வசனத்தை குறித்தும் இயேசு கிறிஸ்துவை பற்றிய சாட்சியை குறித்தும் தான் கண்ட யாவற்றையும் சாட்சியாக அறிவித்திருக்கிறான். வெளிப்படுத்தல் 1:2. இந்த வார்த்தைகள் நீதிமன்ற வார்த்தைகள் போல உள்ளன. அதனால் அதை தொடர்ந்து வருவது உண்மை என்பது புரிகிறது. முடிவு காலத்தில் நடக்கப் போகிறவை பற்றி இயேசு கொடுத்த வெளிப்பாடுகளை தான் கண்டபடியே யோவான் சொன்னார். உன்னோடும் இயேசுவை குறித்து சாட்சியிட்ட சகோதரரோடும் கூட நானும் ஒரு ஊழியக்காரன் என்று சொன்னான். வெளிப்படுத்தல் 19:10. இந்த சாட்சி என்ன? அது தீர்க்க தரிசனத்தின் ஆவி என்று தூதன் விளக்கினான். முடிவு நாட்களில் தம் மக்களை வழிநடத்துவதற்கு இயேசு திருச்சபைக்கு தீர்க்க தரிசனத்தை கொடுக்கிறார். இந்த தீர்க்க தரிசன வழிகாட்டுதல் தான் மீதமானவர்களை ஒரு தீர்க்க தரிசன செய்தியை அறிவிக்கிற தீர்க்க தரிசன மக்களாக்குகிறது. இதனால் தீர்க்க தரிசனத்தை ஆராய வேண்டியதின் அவசியம் புரிகிறது. செயலில் காட்டுங்கள். வெளிப்படுத்தலில் உங்களுக்கு பிடித்த அதிகாரம் எது? ஆழமான ஆராய்ச்சிக்கு எபேசியர் 4:11 முதல் 13 வரை, 2 பேதுரு 1:19 முதல் 21 வரை, வெளிப்படுத்தல் 12:17 வசனங்கள். ஆமீன்.